மஞ்சள் பூசணிக்காய் வச்சு நம்ம கேரளாவில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய எரிசேரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அடுத்தது அரை கப்பு சிறுபருப்பை லைட்டாக நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா துவரம்பருப்போடு சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு விசில் எடுத்துக்கோங்க. மஞ்சள் பூசணிக்காவை மேலே இருக்க தோலை சீவிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வைங்க. அது வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி நம்ம வெந்துட்டு இருக்கிற அந்த பூசணிக்காவோட சேர்த்து வேக வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த பருப்பும் நல்லா வெந்துருச்சு. அது நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டுட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்ததுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போடுங்க. ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு நம்ம கொதிக்கிற அந்த பூசணிக்காயில் சேர்த்து நம்ம இறக்கிட்டோம்னா நல்லா டேஸ்டியான ஒரு erichery ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.